வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மியான்மரில் நடந்த ராணுவ புரட்சியின் போது மனித உரிமை மீறலுக்கு அதானி நிறுவனம் துணை போனதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து அதானி துறைமுக நிறுவனத்தில் முதலீடு செய்வதை நிறுத்தப் போவதாக நார்வே அரசின் மத்திய வங்கி அறிவிப்பு. விதிமீறல் நிறுவனங்கள் பட்டியலில் அதானி துறைமுக நிறுவனத்தை சேர்த்தது நார்வே வங்கி. ஏற்கனவே வாங்கிய பங்குகள் அனைத்தையும் விற்கவும் முடிவு. தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கான அறிவிப்பை டிட்கோ வெளியிட்டது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் ஆய்வு மையத்திற்கு அருகே தொழிற்சாலை, உந்துசக்தி பூங்கா அமைப்பதற்கான அறிவிப்பு வெளியீடு. விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு இஸ்ரோவின் இன்ஸ்பேஸ் நிறுவனத்துடன் டிட்கோ ஒப்பந்தம். கோவாக்சின் தடுப்பூசி போட்டவர்களில் முப்பது சதவிகிதம் பேருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டுள்ளதாக ஆய்வில் தகவல். வளர் இளம் பெண்கள் பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் பேருக்கு தோல் சார்ந்த கோளாறுகள், பத்து புள்ளி இரண்டு சதவிகித பேருக்கு இதர பாதிப்புகள் இருப்பதாக ஆய்வில் தகவல். ஜூன் ஆறாம் தேதி தொடங்கும் அலைக்கற்றை ஏலத்தில் பங்கேற்க தயாராகும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள். Reliance Jio, Bharti Airtel, Vodafone, Idea ஆகிய நிறுவனங்கள் மொத்தம் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் டெபாசிட் செய்துள்ளதாக தொலைத்தொடர்பு துறை தகவல். மஹிந்திரா நிறுவனம் மின்சார வாகன தயாரிப்பில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் பனிரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்ய முடிவு. கார் என்ஜின் தயாரிப்புக்காக ரூபாய் பதினான்காயிரம் கோடி செலவிடவும் திட்டம். பாகிஸ்தானியர்களுக்கு துபாயில் பனிரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சொத்துக்கள் உள்ளதாக ஆய்வில் தகவல். தென்னிந்தியாவில் கடந்த ஒரு வாரத்தில் இயல்பை விட கூடுதலாக ஐம்பத்தி எட்டு சதவீதம் மழைப்பொழிவு. பதினாறு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்ய வேண்டிய நிலையில் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் தங்களது விண்ணப்பங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள மே பத்தொன்பதாம் தேதியுடன் அவகாசம் நிறைவு. அனைத்து வீடுகளுக்கும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து என்று பரவும் தகவல் வதந்தி என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் தகவல். மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்ட சுற்றுலா தலங்களுக்கு வரவேண்டாம் என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள். சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கை தொடர்ந்து நேபாளத்திலும் எவரெஸ்ட் மற்றும் எம்டிஎச் நிறுவன மசாலாக்களுக்கு தடை. அதிக அளவில் எத்திலின் ஆக்சைடு ரசாயனம் கலக்கப்படுவதாக வெளியான தகவலை மேற்கோள் காட்டி நடவடிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.